பில்டிங். ஸோ பரபரப்பா எல்லா ஃபினிஷிங் ஒர்க்கும் டைல்ஸ் ஒட்டுறதுல இருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒர்க் எல்லாம் இங்க பிளான் பண்ணி எல்லா ஒர்க்குமே போயிட்டு இருக்கு.
நம்ம கரூர்
ஸோ இங்க அதான் பார்த்துட்டு இருக்கிறீங்க ஆல்ரெடி இந்த செவரு.
ஒரு காடி எடுத்துருக்காங்க.
ஸோ இப்போ இந்த காடியை, அதாவது இந்த ஓப்பனை நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணும்போது எப்படி இருக்கும், எப்படி மெர்ஜ் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் எங்க டவுட் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி நம்ம காடியெல்லாம் போட்டா மெர்ஜ் ஆகுங்களான்னு. நம்ம நார்மல் பிளாஸ்டிங் போறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிளாக் பார்த்தோம் அப்படின்னா வெயிட்லெஸ்ஸா இருக்கும், நல்லா கல்லு பெருசா இருக்கும்.
பிளாக் தான் நார்மல் பிளாஸ்டிக்.
அது பாத்தீங்கன்னா நான் சும்மா இவ்வளவு பெரிய கல்லை தூக்குறேன், ஒரு காத்தை சும்மா ஒரு பொஸ்குன்னு தான் இருக்குது. இந்த கல் நம்ம தண்ணியில போட்டோம் அப்படின்னா தண்ணியில மிதக்கும். ஸோ இதனுடைய பிளைவுட்ல கூட நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம்.
அந்த பெனிஃபிட் என்ன, இந்த
ஒரு பேனல் போர்டில் வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம். ஸோ ஜிப்சம் பிளாஸ்டிங் எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அது காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல வந்து யூசேஜ் இருக்குங்க.
யூசேஜும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த பேக் வந்து அடுத்தது ஒரு லோடு அந்த வேலை இருக்கு, அது வந்துருச்சு அப்படின்னா நம்ம அடுத்தது பில்டிங் பெருசு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இன்னொரு கண்டெய்னரே ஆர்டர் கொடுத்துருக்கு. அதை அந்த வேலை வந்து இப்போ வந்துட்டு இங்கெல்லாம் வந்து ஒயரிங் காடி போட்டிருக்காங்க.
வந்துட்டு இருக்குங்க.
இந்த ஒயரிங் காடி இது மாதிரி நம்ம ஒரு ஒயரிங் காடி வரணும் இருக்குது. நம்ம வந்து நிறைய பேர் எந்த கண்டிஷன்ல நான் வீட்டை கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த மாதிரி இப்போ கன்சல்டிங்காக நம்ம ஒயரிங் காடி போட்டோம். இந்த ஒயரிங் காடியில நம்ம ஒரு ஒரு வால்யூம் வரக்கூடிய ஏரியா.
ஏரியாவே நமக்கு வந்து நல்ல ரப்பர்
இந்த மாதிரி வந்து ஜிப்சம் வந்து முதல்ல ஒரு பல்கா இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு மட்டும்தான் நாங்களே பண்ணிட்டு இருந்தோம்.
பண்றோம். அப்ப நமக்கு
சில பேர் நம்ம வீடியோவை பார்த்துட்டு வெறும் நானூறு சதுரடி முந்நூறு சதுரடிக்கு இதுக்கெல்லாம் கூப்பிடுறாங்க. அதுவும் ரொம்ப வந்து நமக்கே சங்கடமா இருக்கு. இல்லை சார், அது மினிமம் ஸ்கொயர் ஃபீட் கூட வராது, ரொம்ப சின்ன ஏரியாவா இருக்கு. அதுக்கு எங்களை தான் அந்த ஹாஸ்பிட்டலுடைய ரிசப்ஷன் ஏரியாங்க.
நம்ம நின்றுட்டு இருக்கிற இடம் தான்
ஸோ அந்த பக்கம் ஒரு நமக்கு வந்து முன்னாடி வந்து ஒரு போர்ஷன் இருக்கு, இந்த பக்கம் ஒரு போர்ஷன் இருக்கு. இங்கதான் நிறுத்திட்டோம்.
இப்போ
அதுக்கப்புறம் தான் வந்து இங்க டைல்ஸ் ஓட்டுற பிளானிங்காக இந்த சிமெண்ட் போட்டு இந்த ரப்படிச்சு இப்போ மார்க் அதாவது பின்னடிச்சு இந்த டைல்ஸ் ஓட்டிட்டு இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இந்த டைல்ஸ் ஏரியாவும், அதாவது டைல்ஸ் ஓட்டுறதுக்காக சிமெண்ட் பூசின இந்த ஏரியாவும் எல்லாருக்கும் வணக்கம்.
அந்த புலச்சி இப்போ.
இன்னைக்கு நம்ம கரூர் அரவக்குறிச்சி இருக்கிறோங்க. அரவக்குறிச்சியில் எங்க இருக்கோம் அப்படின்னா எக்ஸாக்ட் நம்ம வந்து கரூர்ல இருந்து அப்படியே வந்தோம்னா திண்டுக்கல் பைபாஸ், திண்டுக்கல் தாண்டா அப்படியே மதுரை போயிடலாம். அந்த பைபாஸ்ல அரவக்குறிச்சிங்கிற எக்ஸாக்ட் டவுன். அங்க நம்ம அதாவது இந்த இடத்துல நிக்கிற இடத்துல இருந்து சர்வீஸ் ரோடு போய் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல லெஃப்ட் எடுத்து நீங்க சப்ளேக்குள்ள போனீங்கன்னா அரவக்குறிச்சிங்கிற டவுனுக்குள்ள போயிடலாம். சர்வீஸ் ரோட்ல வந்தா இந்த பில்டிங் வந்துடலாம். நீங்க பைபாஸ்ல போகும்போது கூட இந்த பில்டிங் பார்க்கலாங்க. ஆக்சுவலா இது ஒரு ஹாஸ்பிட்டல் இங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிட்டு இருக்கு. ஒரு ஜி பிளஸ் டூ அப்படிங்கிற ஒரு வால்யூம்ல நல்ல ஒரு ஆம்பியன்ஸான ஒரு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் வந்து இங்க கட்டுமானம் ஆயிட்டு இருக்குங்க. அந்த கட்டடத்துல நம்ம வந்து நம்ம சர்வின் பிராண்டோடைய ஹெச்டிஎம்ஆர் ஜிப்சம் பிளாஸ்டர் வந்து இங்க நம்ம பிளாஸ்டிங் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதுதான் இங்க வந்து நம்ம இன்னைக்கு வந்திருக்கோங்க. ஸோ உள்ள போய் விவரமா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. நான் உங்க சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக் விஜய் பில்டர்ல இருந்து. வாங்க உள்ள போய் டீட்டெயிலா பார்க்கலாம்.
இதுதாங்க. இப்போ இதுவும் வந்து ஃபுல்லாவே கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமா அவங்களுக்கு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சது. நமக்கு வந்து ஜிப்சம் பேக் வந்து நியர்பை கீழே உள்ளதுக்கே நமக்கு தீர்ந்துருச்சு. அடுத்தது மெட்டீரியல் வந்து வந்த உடனே இந்த இடத்துல நம்ம வந்து பிளானிங் பிரகாரம் எல்லாமே ஜிப்சம் போயிடுவோம். ஸோ ஜிப்சம் போயிட்டு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவிலையும் அவங்களுக்கு வந்து இந்த லெவல் வரைக்கும் தான் ஒரு செவன் ஃபீட்டுக்கு மேலே நமக்கு வந்து ஜிப்சம் பண்ணிட்டு இந்த பாத்வேல எல்லாமே வந்து டைல்ஸ் ஓட்டுற மாதிரி தான் பிளானு. மற்ற இடத்துல எல்லாமே ஃபுல்லாக ஓட்டுற மாதிரி பிளானுங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரிங்க, இது நல்ல ஒரு ஏரியா. ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கமர்ஷியல் பில்டிங்கு, நல்லா பிளாஸ்டிக் ஏரியாவே நமக்கு வந்து நல்ல ஒரு வால்யூம் வரக்கூடிய ஏரியா. இந்த மாதிரி வந்து ஜிப்சம் வந்து முதல்ல ஒரு பல்காக இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு மட்டும்தான் நாங்களே பண்ணிட்டு இருந்தோம். அப்போ நமக்கு youtube channel வந்து நம்ம பெருசாக ஒன்றும் நம்ம ஆன்லைனில் ப்ரொமோஷன் இல்லாததுனால நம்ம அந்த அந்த வீடு பில்டிங்லாம் உங்களால் பார்க்க முடியல. ஸோ இது மாதிரி ஒரு ஒரு லட்சம் சதுரடி இல்லை ரெண்டு லட்சம் சதுரடி அப்போ ஐம்பதாயிரம் சதுரடிக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது முதல் இருந்துச்சுங்க. அப்படிதான் நாம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போதான் நம்ம என்ன பண்ணுறோம், அதை பிரேக் பண்ணி நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரம் சதுரடி இருந்தாவே, அதாவது நான் ரெண்டாயிரம் சதுரடின்னு சொல்றது வந்து எதை வச்சு சொல்றேன்னா கட்டுமானத்தினுடைய ஏரியாவை சொல்லலை. இப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் சதுரடி வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பிளாஸ்டிக் ஏரியால அது மூவாயிரம் சதுரடியா நமக்கு வந்து வருங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஆயிரம் சதுரடி இருபத்தஞ்சுக்கு நாற்பது அப்படிங்கிறது ஆயிரம் சதுரடி. நம்ம உள்ள ரூம்ல தடுத்து கிச்சனு, ஹாலு, பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூம் இந்த மாதிரிலாம் போட்டிருப்போம் இல்லைங்களா. அப்போ ஒரு வால் பூசுறோம். உதாரணத்துக்கு இந்த செவுரு பூசுறோம். இந்த செவுரு வந்து நமக்கு வந்து இந்த ஏரியா வந்து ஒரு பத்துக்கு பத்துன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பத்துக்கு பத்துன்னா நூறு அடி. இப்போ ஒரு பத்துக்கு பத்து ரூமுன்னா உள்ள நமக்கு நாலு செவுரு இருக்கும், சீலிங் இருக்கும். மொத்தம் நமக்கு ஐநூறு அடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பத்து ரூமுக்குள்ள வரும். அதுல இந்த மாதிரி நிலவுகால் ஓப்பன் கழிக்கிறது, ஜன்னல் கழிக்கிறது இதெல்லாம் இருக்கும். நம்ம எப்படி ரூமுக்குள்ள ஒரு லேப்டாப் போட்டிருப்போம், அதாவது திங்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு செல்ஃப் போட்டிருப்போம். ஸோ அதையெல்லாம் பூசி அதெல்லாம் ஆவரேஜ் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ஓப்பன் கழிக்கிறதுக்கு ஈக்குவலாக நமக்கு வந்துடும். அப்போ ஒரு பத்துக்கு பத்து ரூமு அப்படின்னா நமக்கு ஐநூறு அடிங்க. இது மாதிரி ஒரு ரெண்டாயிரம் சதுரடி மினிமம் இருந்தாவே இன்னைக்கு நாம பிளாஸ்டிக் ஒர்க் வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ அன்னைக்கு நாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு லட்சம் சதுரடி இல்லை ஒரு ஐம்பதாயிரம் சதுரடி இது மாதிரி இருந்தால் மட்டுமே பிளாஸ்டிங் பண்ணிட்டு இருந்த அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்டை இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம்னா ஒரு சின்ன பில்டிங் கூட வந்து பண்ணி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல்டில் இறங்கி இன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இது மாதிரியான பில்டிங்கும் பண்றோம், அது மாதிரியான பில்டிங்கும் பண்றோம். சில பேர் நம்ம வீடியோவை பார்த்துட்டு வெறும் நானூறு சதுரடி முந்நூறு சதுரடிக்கு இதுக்கெல்லாம் கூப்பிடுறாங்க. அதுவும் ரொம்ப வந்து நமக்கே சங்கடமா இருக்கு. இல்லை சார், அது மினிமம் ஸ்கொயர் ஃபீட் கூட வராது, ரொம்ப சின்ன ஏரியாவா இருக்கு, அதுக்கு எங்களை அவ்வளோ தூரம் நாங்கள் ட்ராவல் பண்ணி மெட்டீரியலை சோர்ஸ் பண்ணி லேபரை வந்து நம்ம கூட்டிகிட்டு வந்து பண்றது கஷ்டமா இருக்கும். நீங்க இன்னொரு பில்டிங்கை ஏதாவது பக்கத்துல சொல்லுங்க, அந்த பில்டிங்கை உங்களுதையும் வந்து ரெண்டும் சேர்ந்து மெர்ஜ் பண்ணி பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணா கூட நம்ம பண்ணிக்க முடியும் அப்படின்னு நான் நேற்று கூட கஸ்டமர் பேசிட்டு இருந்தேன். அவர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. சார் இன்னொரு பில்டிங் நான் எங்கே போய் கேட்கட்டும், என் பில்டிங் தான் இப்போ இருக்கு, வந்து என் பில்டிங் பண்ணி கொடுங்க, இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த ஏரியாவில் பண்ணுவாங்க, கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணாரு. ஸோ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம டீமே நியர்பை ஏதாவது இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இப்போ நம்ம அரவக்குறிச்சியில இருக்கிறோம், எக்ஸாக்ட் இது அரவக்குறிச்சிலேயே இருக்கு. அரவக்குறிச்சியிலேருந்து நம்ம ஊருக்குள்ளேயோ அது மாதிரி இல்லை பைபாஸுக்கு நியராகவே நம்ம இப்போ இருக்கிறோம். இப்போ இந்த பில்டிங்ல இருந்து ஒரு நியர்பை பத்து கிலோமீட்டருக்குள்ள அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள ஒரு என்கொயரி வருது, அது சின்ன ஏரியான்னு வச்சுக்கோங்களேன். இந்த லேபரை இங்க இருக்கிற லேபரை நாம அங்க போய் கூட்டிட்டு போய் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஒர்க்கை பண்ணி கொடுத்துட்டு வர்றதுங்கிறது எங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. அதுவே இந்த பில்டிங்காகவே அவங்க நானூறு சரடினா நானூறு சரடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வந்த என்கொயரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உதாரணத்துக்கு கன்னியாகுமரியில் இருக்கிறாங்க, இல்லை நாகர்கோவில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நாகர்கோவில் இருக்கிற அந்த ஏரியாவில் நமக்கு இன்னொரு பில்டிங் இல்லைன்னா அவங்களுக்காக மட்டுமே நம்ம இங்கேருந்து பேக்கை டிரான்ஸ்போர்ட் பண்ணி இப்போ இது மாதிரி இப்போ நான் ஜிப்சத்தில் என்ன ஒரு இப்போ நாங்க என்ன ஒரு ஒரு நடைமுறை சிக்கல்னா, இப்போ ஜிப்சம் அப்படிங்கிறது இப்போதான் மக்கள் மத்தியில கொஞ்சம் பரவலாக போய் சேர்ந்துட்டு இருக்கு. அப்படி அதனால என்னன்னா நமக்கு ஒரு பில்டிங் இங்க இருக்கும், இன்னொரு பில்டிங் லாங்கில் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஈரோட்டில் ஒரு பில்டிங் பண்றோம்னா இன்னொரு பில்டிங் கரூர்ல நடந்துட்டு இருக்கும், இல்லைன்னா ஈரோட்லேயே இன்னும் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்குள்ளேயே இன்னொரு ஏரியாவில் நடந்துட்டு இருக்கும். அப்போ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் இடைவெளியில ஒருத்தவங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இப்போ பல்க் பில்டிங் பெரிய அளவில் உள்ள பில்டிங்கை நமக்கு வந்து லேபர் வந்து நமக்கு ஷார்டேஜாக இருக்கிறாங்க. ஏன்னா லேபர் எல்லாம் பிஸியாக இருக்கிறாங்க. இந்த பில்டிங்க்கு நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பில்டிங்காக இங்கிருந்து ஒர்க்கை நிறுத்திட்டு அவங்கள ஒரு ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உள்ள ஒரு சின்ன பில்டிங்கோ இல்லை முந்நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு சின்ன பில்டிங்கோ நம்ம லிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி கூட்டிட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு இடையூறான விஷயமா ஆயிடுது. ஸோ மேபி இது பரவலாக ஆக ஆக ஜிப்சம் அப்படி எப்படி சிமெண்ட்டுங்கிறது நமக்கு பரவலாயிடுச்சு, எல்லா பட்டி தொட்டிலையும் கிடைக்குது இல்லையா, அது மாதிரி ஜிப்சம் அப்படிங்கிறதும் ரொம்ப ஒரு பரவலான ப்ராடக்டா வளர்ந்து வர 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 நமக்கு அந்தந்த ஏரியாவில் ஒரு லேபரை நம்ம பிக்சடாக வச்சுக்க முடியும். ஏன்னா இப்போ ஒரு சின்ன ஒரு பஞ்சாயத்துன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன ஒரு நகராட்சின்னு வச்சுக்கோங்களேன், அந்த நகராட்சிக்குள்ள ஒரு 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 ஐம்பது லேபர் இருக்கிறாங்க ஜிப்சம் பண்றவங்கன்னா அவங்க பிஸியா இருக்கிறாங்க. நிறைய பில்டிங் அவங்களுக்கு சிமெண்ட் விற்கிற மாதிரி, சிமெண்ட் எப்படி யூஸ் பண்றோம் நம்ம கட்டுறதுக்கு பூசுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்றோம். அதே மாதிரி இது உள்ள வெளியே பூச்சி வேலைக்கு இதே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பரவலா வளர வளர நமக்கு அங்கே அவங்க பிஸியா அந்த லேபர் அந்த டீம் அந்த ஏரியாக்குள்ளேயே இருப்பாங்க. இன்னொரு பில்டிங்கும் போது ஈஸியா சோர்ஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு பில்டிங் முடிஞ்சா ஒரு மாவட்டத்தை விட்டு இன்னொரு மாவட்டத்துக்கு போற மாதிரி ஆகுது, இல்ல ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே ரொம்ப லாங்ல போற மாதிரி ஆகுது. அதனாலதான் ஒரு சின்ன பில்டிங் என்கொயரி வந்தா நாங்க வந்து கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்குறோம். இல்லைன்னா நீங்க ரொம்ப அவசரமா இருந்தா ஒன்றும் நீங்க இதுக்காக வெயிட் பண்ண வேண்டாங்க, நார்மல் பிளாஸ்டிங்கே போயிருங்கன்னு கூட அவங்களுக்கு அட்வைஸ் பண்றோம். ஏன்னா நம்ம வரோம் வரோம்னு வெயிட் பண்ண வச்சு அவங்களுக்கு புண்ணியாசனம் இப்போ நாள் தள்ளி போய் இல்லை அவங்க லோன் வாங்கியிருப்பாங்க, அதில் சில பிரச்சனைகள்லாம் வந்து லோனுக்கு வட்டி கட்டிட்டு இருப்பாங்க, குடியே போகாமல் வட்டி மட்டும் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரிலாம் வேற ஒருத்தவங்க பிரச்சனையை நம்ம கிட்ட சொல்லி தேடி வந்து நாம ஒரு கஸ்டமருக்கு போய் ப்ராசஸிங் பண்ணி கொடுத்தோம். அது மாதிரிலாம் வந்து ஆகக்கூடாதுன்னு தான் நம்ம மினிமம் ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் உடனே டீமை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிடுறோம். ஒரு மினிமம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கீழே போகுது அப்படின்னா இன்னொரு பில்டிங் பில்டிங்கோட நம்ம மிங்கிள் பண்ணி பண்ணுறதுக்கு தான் சாத்தியம். இன்னைக்கு சூழ்நிலைக்கு இருக்கு, இது சீக்கிரமா மாறிடும். வாங்க அப்படியே நம்ம அடுத்த ஏரியாவை பார்க்கலாம். நம்ம நின்றுட்டு இருக்கிற இடம் தான் அந்த ஹாஸ்பிட்டலுடைய ரிசப்ஷன் ஏரியாங்க. ஸோ அந்த பக்கம் ஒரு நமக்கு வந்து முன்னாடி வந்து ஒரு போர்ஷன் இருக்கு, இந்த பக்கம் ஒரு போர்ஷன் இருக்கு. இங்கே தான் இப்போ இந்த பரபரப்பா டைஸ் லேயிங் ஒர்க் பண்றது மற்ற ஒர்க்கெல்லாம் போயிட்டு இங்க மேக்சிமம் ஏரியாஸ் வந்து நம்ம பிளாஸ்டிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. வாங்க அப்படியே அதை பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த பில்டிங்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம முதலே சொன்னேன் நம்ம வந்து ஏழு அடி ஹைட்டுக்கு வந்து இங்க டைஸ் பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுதான் வந்து இதுல பூரா வால் டைஸ் போட்டிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் வந்து பிரிக் ஒர்க் பண்ணிட்டு பிரிக் ஒர்க்ல இதோட ஜிப்சம் பிளாஸ்டிங் நிறுத்திட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து இங்க டைஸ் ஓட்டுற பிளானிங்காக இந்த சிமெண்ட் போட்டு இந்த ரப்படிச்சு இப்போ மார்க் அதாவது பின்னடிச்சு இந்த டைஸ் ஓட்டிட்டு இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இந்த டைல்ஸ் ஏரியாவும், அதாவது டைல்ஸ் ஓட்டுறதுக்காக சிமெண்ட் பூசின இந்த ஏரியாவும் ஜிப்சம் பாத் ஏரியாவும் ஈவனா இருக்கு. ஸோ நம்ம வந்து ஜென்ரலா வந்து நம்ம ஒரு வீடு பண்றோம் அப்படின்னா அந்த வீட்டுல வந்து நம்ம ஒரு கிச்சன்ல ஒரு ஏழு மீட்டர் டைல்ஸ் ஓட்டுறோம், இல்லை ஹால்லேயே கூட ஏழு மீட்டர் டைல்ஸ் ஓட்டுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த டைல்ஸ் ஓட்டுறதுக்கான ரப்பு நம்ம வந்து அடிக்க சொல்லிடுவோம். ரப்பு அடிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஃபினிஷிங் வந்து நம்ம அதுக்கு மேலே ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணும்போது இந்த மாதிரி சிமெண்ட் கரை ஆகிறது இதெல்லாம் நமக்கு இருக்காது. இல்லை இதை நம்ம மறுபடியும் போட்டு க்ளீன் பண்ணி தேய்ச்சிட்டு இருக்கணும். தொடச்சா வந்துடும். பட் ஆனால் அது ஒரு மேன் பவர் கொடுக்கணும். நம்ம வந்து ஃபர்ஸ்டே கரெக்டான ஒரு பிளானிங் போயிட்டோம் அப்படின்னா இது டைல்ஸ் ஓட்ட போறோம் இந்த ஏரியா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கீழே வந்து ரப்படிச்சு இந்த மாதிரி கலவை ரப்படிச்சு பின்னடிச்சிருங்க, எந்த லெவல் வேணுமோ அந்த லெவல் பின்னடிச்சிருங்கன்னு சொல்லிடுவோம். அதுக்கு மேலே நம்ம சிஸ்டம் போகும்போது இந்த வால் எல்லாமே நம்ம கிளியரா இருக்கும், நமக்கு வந்து யூசேஜும் நல்லா இருக்கும். இங்கெல்லாம் ஃபுல்லாவே நமக்கு வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி இங்க பிளானிங் எல்லாமே வந்து ஒரு ஏழு அடி மட்டம் வரைக்கும் நமக்கு வந்து டைல்ஸ் அப்படிங்கிறது வந்து பிளானிங் வந்து போயிருக்குங்க. வாங்க அப்படியே நம்ம அந்த ஏரியா போய் பார்க்கலாம். இதெல்லாமே நம்ம உள்ள பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஆல்ரெடி ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணியாச்சு. நம்ம முதல்ல இந்த ஏரியா தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம். இங்க வந்து இப்போ லேபர்ஸ்லாம் தங்கறதுக்காக இந்த கொசெல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஆல்ரெடி ஜிப்சம் வந்து நமக்கு இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் மேலே போனாங்க. பாருங்க, நீங்க தொட்டு பார்த்தா எவ்வளோ ஸ்மூத்தா, எவ்வளோ நம்ம நார்மலா பட்டி வச்ச செவுருல எல்லாம் இந்த ஸ்மூத்னஸ் கிடைக்காது. இது வந்து நல்லா ஒரு நிகு நிகுன்னு ஒரு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து நல்லா இருக்கு. அப்புறம் ஜில்னஸ் பாத்தீங்கன்னா நல்லா வந்து கூலிங் வந்து இதெல்லாம் வச்சு மாச கணக்கா ஆச்சுங்க. ஆனா நல்ல கூலிங் வந்து டெம்பரேச்சர் வந்து நம்ம நமக்கு நல்ல ஒரு கூலிங்கான டெம்பரேச்சர் இருக்கு. இன்னும் நம்ம எதுவும் இதுல பிரைமரோ இல்லை எமல்சனோ நம்ம எதுவும் டச் பண்ணல. அதனால நம்ம வந்து இப்படி நல்லாக்காக தான் நம்ம ஒரு கோட்டு ஒரு பிரைமர் அடிச்சா கூட போதும். இந்த செவத்துக்கு பிரைமர் தேவையில்லை, நம்ம வந்து பிரைமருக்கு எக்ஸ்பென்சிவ் பண்ண வேண்டியதில்லை. ஒரு கலர் அடிக்கிறோம் அப்படின்னா டைரக்டா நம்ம கலரே அடிக்கலாம். பிரைமர் அடிச்சு நம்ம கலர் ஒரு எமல்சன் அடிக்கிறோம் அப்படின்னா என்ன நமக்கு அவுட்புட் கிடைக்குமோ அந்த அவுட்புட் வந்து நீங்க பிரைமர் அடிக்காமையே இந்த ஜிப்சத்து மேல அடிக்கும் போது நமக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம ஜிப்சத்தினுடைய சிறப்பு. அப்போ பிரைமர் அடிக்கிற காஸ்ட் நமக்கு வந்து மெட்டீரியலுக்கும் இல்லை லேபருக்கும் இல்லைங்கும் போது நம்ம கிட்டத்தட்ட நல்ல ஒரு காஸ்ட் வந்து ஒரு முப்பது சதவீதம் நமக்கு பெயிண்டிங்லேயே காஸ்ட் வந்து குறையுங்க. இது வந்து ஜிப்சத்தினுடைய நம்ம நிறையா வீடியோவில் இதான் சொல்லிட்டு இருக்கோம். ஜிப்சத்தினுடைய பலன்கள்ல இதுவும் ஒண்ணு. இதை நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு வந்து இது இப்போ ரீச் ஆயிட்டு இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த ரூம் வந்து நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணிட்டோம். ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணிட்டு இப்போதான் அந்த டைல்ஸ் லேயிங் போயிட்டு சைடு வந்து இப்போ ஸ்கட்டிங் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நாம எந்த மாதிரினா அப்ராக்சிமேட்டா கால்குலேட் பண்ணி நம்ம வந்து இப்போ ஜிப்சம் பூசிட்டு வரோம் இல்லைங்களா, பூசிட்டு வரும்போது இப்போ இந்த ஏரியாவோட ஏன்னா ஸ்கட்டிங் வந்து நாலு இன்ச்சு ஜென்ரலா வைப்போம். அந்த நாலு இன்ச்சுக்கு நம்ம முன்னாடியே அந்த என்ன பண்ணிடுவோம்னா நாலு இன்ச்சு ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஜிப்சம் ஒர்க் வந்து ஸ்டாப் பண்ணிடுவோம். இப்போ வந்து ஃப்ளோர்ல டைல்ஸ் போட்டுட்டு இப்போ சைட்ல வந்து அந்த ஸ்கட்டிங் ஒட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த ஸ்கட்டிங் ஒன்று ஒட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க வேணும்னா அந்த இடத்த வந்து பட்டி வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதுவே நீங்க ஒரு வீடு பண்ணும்போது நம்ம வந்து ஜிப்சம் பிளாஸ்டிங் போறதுக்கு முன்னாடி கீழே டைல்ஸை லேயிங் பண்ணி மேல வந்து ஒரு மேட் மட்டும் போட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது டைல்ஸை லேயிங் பண்ணிட்டோம், சைடு ஸ்கட்டிங்கும் நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் ஒட்டிட்டோம். வாலு கட்டின செவுரு அப்படியே இருக்கு. வாலு நம்ம என்ன பண்ணலன்னா எதுவுமே பண்ணல, அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஜிப்சம் போறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்கட்டிங்லேயே இவங்க முடிச்சு டைல்ஸ் லேயர் வந்து இந்த ஒர்க்கை முடிச்சு வெளியே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நாம ஜிப்சம் பண்றதுக்கு உள்ள வரோம் அப்படின்னா இப்போ இது ரெண்டாவது ஒர்க்கை ஒண்ணு அவங்க என்ன பண்ணணும், இந்த இடத்துல பேட்ச் ஒர்க் பண்ணணும். இங்க வந்து பட்டி வச்சு பினிஷிங் பண்ணிக்கணும். அந்த ஒர்க்கு அவங்களுக்கு வராது. நம்ம வந்து ஜிப்சம் பண்ணும்போதே நம்ம என்ன பண்ணிடுவோம், இதுதான் அவங்க ஸ்கட்டிங் ஏரியா அப்படிங்கிறது அவங்க ஒர்க்கை முடிச்சதுனால நாங்க பினிஷிங்கே பண்ணி கொடுத்துருவோம். அவங்களுக்கு மறுபடியும் இந்த மாதிரியான சிமெண்ட் கரையாகிறது, அழுக்காகிறது இதெல்லாம் வந்து நமக்கு நடக்காம நல்லா இருக்கும். இப்பெல்லாம் நம்ம கஸ்டமர்கிட்ட அதான் சொல்றோம், சார் நீங்க டைல்ஸே ஒட்டிடுங்க, அந்த மாதிரி பிரிக் ஒர்க் பண்ணிட்டு கீழே என்ன பண்றீங்க, நீங்க டைல்ஸை லேயிங்கே பண்ணிருங்க. ஒரே ஒரு மேட் மட்டும் வாங்கி எங்களுக்கு போட்டுருங்க. மேட் வாங்கி போடலாம், இல்லைன்னா பிஓபி இருக்கு பாத்தீங்களா, பிஓபி வாங்கி நீங்க வந்து நியூஸ் பேப்பரை வந்து கீழே விரிச்சு போட்டு தண்ணியில கலக்கி பிஓபி ஊத்தி விட்டுறலாம். நாளைக்கு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு இந்த மாதிரி டைல்ஸ் மேல பாத்தீங்கன்னா எவ்வளவு டஸ்ட் ஆகுது பாருங்க. இதே நம்ம ஒரு மேட்டோ ஒரு பிஓபியோ போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி டைல்ஸ் வந்து கீறல் ஆகிறது, டைல்ஸ் அழுக்காகிறது, அதை நாம போட்டு தேய்ச்சி எடுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை நம்ம அப்படியே எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். நம்ம டைல்ஸ் வந்து அப்படியே புது டைல்ஸ் நமக்கு எந்த ஒரு கிராக்ஸும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நமக்கு இருக்கும். ஸோ அது மாதிரி இப்போ நம்ம தாராளமா ஜிப்சம் பிளாஸ்டிங் போகும்போது நம்ம பண்ணலாங்க. இதுவே நார்மல் பிளாஸ்டிங் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இப்ப பாருங்க, இது நார்மல் பிளாஸ்டிங் போயிருக்காங்க. கண்டிப்பா இதுக்கு ஒரு ரெண்டு நாள் என்ன பண்ணோம், நம்ம வந்து குறைஞ்சது ஒரு நாலஞ்சு நாளா தண்ணி விடணும். ரெண்டு நாளுங்களா தண்ணி பத்தாது. அப்போ ஒரு நாலஞ்சு நாளா தண்ணி விடணுங்கும் போது எப்படி டைல்ஸ் ஒட்ட முடியும்? ஏன்னா நம்ம எல்லாம் பிளாஸ்டிங் பண்ணிட்டு எல்லாம் தண்ணி விடுவோம், டைல்ஸ் ஒட்டிட்டு நம்ம பிளாஸ்டிங் போக முடியாது. ஆனா ஜிப்சத்துல உடைய பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நீங்க டைல்ஸை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ஜன்னல் வைக்க வேண்டிய கிரில்லு, நிலவு கால் செட் பண்றது எல்லாம் செட் பண்ணிட்டு கடைசியா ஜிப்சம் ஒர்க் பண்றதுக்கு டீம் உள்ள வந்தாங்க அப்படின்னா ஒரு வீடு ஒரு ரெண்டாயிரம் சதுரடி மூவாயிரம் சதுரடி வீடு எல்லாம் எடுத்துக்கிட்டா நாலு நாள் அஞ்சு நாள்ல பினிஷ் பண்ணிட்டு வெளியே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க புண்ணியாசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க பிரைமர் அடிச்சுக்கலாம். ஏன்னா பிரைமர் நம்ம முதலே அடிச்சு புண்ணியாசனம் பண்ணோம்னா அந்த யாக குண்டத்துல வர புகை வந்து நமக்கு வீடு ஃபுல்லா ஃபார்ம் ஆகி கொஞ்சம் வந்து அந்த அந்த புகை எல்லாம் அண்டிக்கும். அதுவே நாம புண்ணியாசனம் முடிச்சுட்டு நம்ம டைரக்டா வந்து பிரைமர் அடிச்சு ஒரு பெயிண்ட் அடிச்சு குடி வந்துட்டோம் அப்படின்னா பினிஷுங்க, நமக்கு வந்து வீடு பக்காவா வந்துடும். ஸோ கட்டுமான துறையில ஒரு புரட்சி ஒரு புரட்சின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். அந்த புரட்சி இப்போ மெல்ல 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 நமக்கு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகி சாதாரண மக்களுக்கு கூட இன்னைக்கு ஜிப்சங்கிறது போய் சேர்ந்துருக்கு. நம்ம ஜிப்சம் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வத்தை அவங்களுக்குள்ள இன்னைக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம ஒரு இதுல இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த பில்டிங்கினுடைய நம்ம எல்லா ஏரியாவும் பார்த்தோம். பில்டிங் எப்படி நம்ம இருக்கு, எந்த மாதிரியான ஏரியாவுக்கு நம்ம ஜிப்சம் பூசுறோம், எந்த மாதிரியான பிரிக் மேல பூசுறோம், நம்ம வந்து முதல்ல சொன்ன மாதிரி எல்லா பிரிக்லையும் ஈவன் பிளைவுட்ல கூட நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்க. இந்த பில்டிங்கோடைய பரபரப்பா உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தீங்க. நம்ம இது மாதிரியான பில்டிங்ஸை வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இதுவும் அதுல ஒரு பில்டிங்கு. ஸோ நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, இல்லை உங்க நண்பர்கள் உங்க உறவினர்கள் யாராக இருந்தாலும் ஒரு வீடு கட்டுறது உங்களுக்கு தெரிய வருது, இல்லை நீங்களே வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுல நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் போலாமா அப்படின்னு எந்த டவுட் இருந்தாலும் எங்களை கூப்பிடுங்க. சார் நான் வீடு கட்டுறதுக்கு என்கிட்ட லேண்ட் இருக்கு, எனக்கு வீடோடு நீங்களே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாலும் நாங்க தாராளமா பண்ணி கொடுக்குறோம். இல்ல சார் எனக்கு ஜிப்சம் பிளாஸ்டிங் எல்லாம் என்னன்னு தெரியல, எனக்கு புது ப்ராடக்டா இருக்கு, எனக்கு அதுல டவுட் இருக்கு, எனக்கு பண்ற மாதிரி எனக்கு கான்பிடென்ட் வரல, எனக்கு நார்மல் பிளாஸ்டிக்கே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாலும் தாராளமா நாங்க உங்க வீடு க கட்டுற வீட்டுல உங்களுக்கு நாங்க வீடு கட்டி நார்மல் பிளாஸ்டிங் பண்ணி தரோம். இல்ல ஜிப்சம் பிளாஸ்டிங் வேணாலும் பண்ணி தரோம். சார் நான் வீடு பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு இன்ஜினியரு ஒரு மேஸ்திரி வச்சு ஆல்ரெடி வீடு வேலையாயிட்டு இருக்கு, இல்ல ஒரு கமர்ஷியல் கட்டடம் வேலையாயிட்டு இருக்கு, அதுக்கு எனக்கு ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் நாங்க தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி ஒரு ரெண்டாயிரம் சதுரடியில இருந்து இது மாதிரி ஒரு லட்சம் சதுரடி அளவுக்கு இல்லை இதுக்கு மேல உள்ள அப்பார்ட்மெண்ட் இன்னும் கமர்ஷியல் இருக்கிற இடங்கள் எதுவாக இருந்தாலும் நாங்க பண்ணி கொடுக்குறோம். ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல நோட்டிபிகேஷன்ல ஆளுங்கிறதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து உடனே உடனே சேரும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் நான் உங்க சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக், vijaibuilderல இருந்து எல்லாருக்கும் வணக்கம், பாய்.